ஆட்டோக்கு இன்சூரன்ஸ்லாம் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன்றாங்க. எந்த சிட்டி பஸ்லாம் இன்சூரன்ஸ் இருக்குதா சொல்லுங்கள்? சிட்டி பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸுக்குனா இன்சூரன்ஸ் இருக்குதா? ஏன் இல்லை?
இன்றைக்கி சத்தியமாக சாவரவனே ஆட்டோக்காரர் தான்.
ஏன்னா
யோ ஆய் ஐநூறுரூவா ஓட்ட முடியல ஒரு நாளைக்கு. காலையிலேருந்து எவ்வளோ ஓட்டிக்கிறேன் தெரியுமா? இரநூறுபா ஓட்டிக்கிறேன். இப்போ நான் கேஸ் போடணும், அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போகணும், எல்லாமே போகணும். ஓ டிரைவரு சாவுற நிலமையில இருக்கிறான், அழுகுறான். கேட்கா.
மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களை ஏற்றுறதுக்கோசரம் நிறைய பேர் வராங்க. ஒரு பைக் பிக்கப் பண்ண வந்துருன்னா நான் சும்மா ஜஸ்ட் ஃபார் பண்ணா சும்மா லேடிஸ் சுற்றுவேன், ஏன்னா ஒரு பிக்கப் வச்சா லேடிஸ் ஏற்று தான் அவன் வண்டியை ஓட்டுறான் அப்படின்றாப்புல இருக்கப்பட்டவர். இப்போ இல்லாதப்பட்டவனா மைலேஜ் தர வண்டியை ஓட்டுவான். அவன் எஃப் இசட்டில் வண்டியை ஓட்டுறாப்புல. மினிமம் போட்டால் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடும், சரிங்களா? அவர் வந்து சம்பாதிக்க வண்டி ஓட்டல, பொழுதுபோக்கு ஓட்டுறாரு. எதனா பிக்கரும் கிடைக்குமா ஓட்டுறாரு, ஏதாவது ஆன்டி கிடைக்குமா ஓட்டுறாரு. நாங்கள் அப்படி இல்லை. இருபது ரூபா கொடுத்து சேவ் பண்ணேன், இன்னைக்கு இருபது ரூபா கொடுத்து சேவ் பண்ண முடியுமா? இருபது ரூபா டிப்ஸே வைக்கிறோம், ஐம்பது ரூபா சேவிங். அதே அரை பிளேட் தான் சேவ் பண்றான், சரிங்களா? நான் இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து இருபத்தெட்டு ரூபா கொடுத்து பெட்ரோல் போட்டேன். இன்னைக்கு இருபத்தெட்டு ரூபா கொடுத்து பெட்ரோல் போட்டால் ஒத்துப்பாங்களா? நூற்றி எட்டு ரூபா பெட்ரோல் விலை, பதினாறு ரூபா இருந்தது கேஸ், இனி தொண்ணூறு ரூபா கேஸ், சரிங்களா? இப்படிதான் ஆகுது. ஆனா மீட்டர் கட்டணம் தான் உயர்த்தியும் கொடுக்கல, மீட்டரை பத்தியும் பேசல. ஒரு ஆர்டி ஆஃபீஸ்ல போய் வந்து எஃப்சி பாஸ் பண்றோம், மீட்டர் செக் பண்றாங்களா? ஒன்றும் கிடையாது. அப்படின்னா அது ஆர்டி ஆஃபீஸ். இன்னைக்கு தக்காளி மூணு ரூபா கொடுத்தா வாங்குறீங்க, அதே தக்காளி நூறு ரூபா கொடுத்தா வாங்குறீங்க. அப்போ அங்கே போய் சண்டை போடுறீங்களா? ஆட்டோ டிரைவர் மட்டும் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டால் மட்டும் சண்டை போடுறீங்களா? வெங்காயம் நாலு ரூபா விற்குது, பத்து ரூபா விற்குது, நூறுரூவா கொடுத்தாலும் வாங்குறோம்ல, அங்கே பேச முடியுதா? ஒன்றும் கிடையாது. இருபது ரூபா தான் ஷேவிங் பண்ணணும்னா ஒத்துமானா? பெட்ரோல் விலை இவ்வளோ ஏறிக்குது, நான் இப்போ நாங்கள் யார் யார்கிட்ட கேட்போம் சொல்லுங்கள்?
ஸோ ஆட்டோ தொழில்
இப்போ நீங்கள் வந்து ஏறுறீங்க, ஐம்பது ரூபாய்க்கு கூட்டு போகிற இடத்த நூறுரூவா கேட்குறியாப்பா, நான் பெட்ரோல் விலை ஏறிக்குது, அப்போ நாங்கள் யார்கிட்ட கேட்க முடியும்? மெரினா பீச்சில் ஒரு சுந்தரி அக்கா கடன் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா நான் நாற்பது டிரைவர் வேலை செய்கிறான், வருமானம் இல்லை, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை.
வேற வேற தொழிலுக்கு போயிடுறாங்க.
ஆமாம், செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுறாங்க, வயசானவங்க செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம ஆட்டோவில் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சாங்க, இன்றைக்கி ஒரு ரூபா கிடையாது. பாக்கெட்டில் மணி ஆகுது பாருங்க, மணி ஒன்று இருக்குமா? ஒரு ரூபா கிடையாது. நான் எப்படி வாடகை கொடுக்குறது, எப்படி வண்டிக்கு கேஸ் போடுறது, எப்படி வீட்டுக்கு கொடுக்குறது?
ஃபேமிலியில் என்ன சொல்றாங்க?
இன்றைக்கி சத்தியமாக சாவரவனே ஆட்டோக்காரர் தான்.
ஏன்னா
யோ ஆய் ஐநூறுரூவா ஓட்ட முடியல ஒரு நாளைக்கு. காலையிலேருந்து எவ்வளோ ஓட்டிக்கிறேன் தெரியுமா? இரநூறுபா ஓட்டிக்கிறேன். இப்போ நான் கேஸ் போடணும், அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போகணும், எல்லாமே போகணும். ஓ டிரைவரு சாவுற நிலமையில இருக்கிறான், அழுகுறான். கேட்கா.
இப்போ நீங்க ஒரு பக்கம் வந்து பைக் டாக்ஸி பிரச்சனைன்ற மாதிரி எல்லாம் பேசுறீங்க ஆட்டோ டிரைவர் சைடில்.
இப்போ ஆட்டோ எப்படி போகுதுன்னு கேட்குறேன்.
ஆனா இப்போ வெளியில அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, நானும் அவங்கள மாதிரி தானே, ஏதோ படிச்சுட்டு வேலை இல்லாமல் சுத்திட்டு இருக்கோம்.
படிச்சுட்டு வேலை இல்லாமல் சுற்றிங்க, ரைட்டு.
ஓன் போர்டு வச்சு பண்ணக்கூடாது பப்ளிக்காக.
ஏன்னா அதுக்கு இப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் ஓட்டுறோம் பஸ்ஸு, மழை பெய்கிற டைம் வந்து பஸ்ஸு ஓடுதா? ஓடல. ஆட்டோ டிரைவர் அளவுக்கு அதிகமாக கேட்குறான்றாங்க. எங்கள் சிட்டி பஸ்ஸில் நாங்கள் எத்தனை பேர் சேஃபாக கூட்டின்னு போய் விட்றோம்? இன்றைக்கி நாலு நாள் நாங்கள் மழையில் ஓட்டுறோம். நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறோம் தெரியுமா? ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறோம். லேபரோட ஆயிலு, க்ரீஸ்லேருந்து எல்லாமே மாற்றோம். இன்கேஸ் மழையில் தண்ணியில் நின்றுச்சுன்னா ஒருத்தன் ஹெல்ப் பண்ண இருக்காங்களா? நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். அந்த ஹெல்ப் பண்ணுறதை வந்து தப்பாக பேசுகிறாங்க, ஆட்டோ டிரைவர் அளவுக்கு அதிகமாக கேட்குறான்னு. ஏன் டைம் பிடிசி பஸ் ஓட்டேன், இன்சூரன்ஸ் இல்லைன்னு பிடிக்கிறாங்க. பப்ளிக்கில் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம். ஆட்டோக்கு இன்சூரன்ஸ்லாம் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் பண்ணுறாங்க. எந்த சிட்டி பஸ்லாம் இன்சூரன்ஸ் இருக்குதா சொல்லுங்கள்? சிட்டி பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸுக்குனா இன்சூரன்ஸ் இருக்குதா? ஏன் இல்லை? காரணம்
இந்த பைக் டாக்ஸி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குண்ணா உங்களுக்கு?
bike taxi வந்ததுன்னா எப்படி சார் அலோவ் பண்ணுறாங்க? நாங்கள் ப்ரைவேட்டாக ஓட்டினா பரவாயில்ல, நம்ம வந்து பப்ளிக்கில் ஓட்டுறோம். எல்லோ போர்டு போட சொல்கிறாங்க, ஓட்டுறோம், எல்லோ போர்டு போட்டு ஓட்டுறோம். அப்போ இந்த மாதிரி வந்து ஓலா யூபர் ரேப்பிடோவில் வந்து ஏன் எல்லோ போர்டு போட்டு பைக் ஓட்ட மாட்றாங்க?
கவர்மெண்ட் அலோவ் பண்ணுறாங்களே, மினிஸ்டரே வந்து ஓட்டலாம்னு தானே சொல்கிறாரு.
மினிஸ்டர் ஓட்டலான்னா அவர் ஓட்டுவார் சார், அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை பெய்யும் போது நைட்டு இன்றைக்கி ஓட்டுறாங்க, இன்கேஸ் ஆஃப் ஓட்டுறாங்க. நாங்கள் மழையில் வந்து சைட் கட்டுறலாம் அதுக்கே திட்டுறாங்க. பைக்கில் போகிறாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களை ஏற்றுறதுக்கோசரம் நிறைய பேர் வராங்க. இல்லை எப்படின்னு நம்ம தப்பாக சொல்ல சொல்கிறேன், அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கு. நூறு பேர் ஓட்டுறா ஆட்டோ ஓட்டுறோம், அதில் ஒருத்தர் பேர் பண்ணுற தப்பு ஆட்டோ டிரைவர்லாம் அப்படி தான்ப்பா அப்படின்றான், புரியுது? அதே மாதிரி தான் பைக்லேயும் சொல்கிறேன், பொண்ணுங்களை ஏற்றுறதுக்கே வண்டி ஓட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரிங்களா? நிறைய பேர் லேடிஸு இன்கேஸ் ஏதோ ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நடக்கிறதுனால தான் சார் தெரியுது.
இப்படிலாம் நடக்குதா இப்போ?
இப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் தப்பு பண்ணுறான்னு வந்து எல்லா ஆட்டோ டிரைவரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்கல்ல. நான் எல்லாமே நல்லவங்களும் எல்லாமே கிடையாது. யார் ஒருத்தர் கரெக்டாகிற ஆட்டோ டிரைவர் மட்டும் கரெக்டாக இருக்குன்னு சொன்னால் எப்படி நியாயம் சொல்லுங்கள்? ஆட்டோ
ஆனால் பைக் டாக்ஸியில் அந்த மாதிரி ஒரு இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
கேள்விப்பட்டதால தான் சொல்கிறேன். ஒரு ஒரு பைக் பிக்கப் பண்ண வந்துருன்னா நான் சும்மா ஜஸ்ட் ஃபார் பண்ணா சும்மா லேடிஸ் சுற்றுவேன், ஒரு பிக்கப் வச்சா லேடிஸ் ஏற்று தான் வண்டியை ஓட்டுறான் அப்படின்றாப்புல இருக்கப்பட்டவர். இப்போ இல்லாதப்பட்டவனா மைலேஜ் தர வண்டியை ஓட்டுவான். அவன் எஃப் இசட்டில் வண்டி ஓட்டுறாப்புல. மினிமம் பண்ணால் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் வண்டி ஓடும். சரிங்களா? அவர் வந்து சம்பாதிக்க வண்டி ஓட்டல, பொழுதுபோக்கு ஓட்டுறாரு. எதனா ஃபிகரும் கிடைக்குமா ஓட்டுறாரு, ஏதாவது ஒரு ஆன்டி கிடைக்குமா ஓட்டுறாரு. நாங்கள் அப்படி இல்லை, மழையிலையும் வெயிலையும் நாங்கள் சாவுறோம். ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டால் அதுக்கே வந்து கே கேவலமாக பேசுகிறாங்க. நம்மளும் ஒரு மனுஷனை யாருமே மதிக்கலை. ஃபஸ்ட்டு மத்தியானம் மனமே இல்லை. ஆட்டோ டிரைவர்னால் யாருன்னு கேட்குறான். இன்றைக்கி மழை பெய்யும்போது மட்டும் தான் ஆட்டோ வருமானு கேட்குறான். இன்னைக்கு போய் நின்று பாருங்கள், மழை பெய்யா டைம் நின்று பாருங்கள், எத்தனை ஆட்டோ சும்மா இருக்கு யோசிச்சு பாருங்கள். ஓலா யூபர் ரேப்பிடோ தான், பத்தாவதுக்கு பைக்கு.
நீங்கள் அந்த ஆப்பில் போட்டு ஓட்டினாலும் லாபம் இல்லையா உங்களுக்கு?
சார் லாபம் இல்லை, வேறு வழி இல்லை சார். அது மாதிரி இருக்குது சென்னை சிட்டியில், அந்த மாதிரி இருக்குது.
காலம் மாறுது இல்லை இப்போ? நீங்கள் முதல்ல
காலம் மாறுது சார். நான் சொல்கிறேன் கேளுங்க, காலம் மாறுது நீங்கள் சொல்கிறீங்க இந்த வார்த்தை, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இருபது ரூபா கொடுத்து ஷேவ் பண்ணேன், இன்னைக்கு இருபது ரூபா கொடுத்து ஷேவ் பண்ண முடியுமா? இருபது ரூபா டிப்ஸே வைக்கிறோம், ஐம்பது ரூபா ஷேவிங், அதே அரை பிளேடு தான் சேவ் பண்ணுறான். சரிங்களா? நான் இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து இருபத்தெட்டு ரூபா கொடுத்து பெட்ரோல் போட்டேன். இன்றைக்கி இருபத்தெட்டு ரூபா கொடுத்து பெட்ரோல் போட்டால் ஒத்துப்பாங்களா? நூற்றி எட்டு ரூபா பெட்ரோல் விலை, பதினாறு ரூபா இருந்தது கேஸு, இனி தொண்ணூறுரூவா கேஸு. சரிங்களா? இப்படி தான் ஆகுது. ஆனால் மீட்ரு கட்டணம் தான் உயர்த்தியும் கொடுக்கல, மீட்டரை பற்றியும் பேசல. ஒரு ஆர்டி ஆஃபீஸில் போய் வந்து எஃப்சி பாஸ் பண்ணுறோம், மீட்ரு செக் பண்ணுறாங்களா? ஒன்றும் கிடையாது. அப்படின்னாத்துக்கு அது ஆர்டி ஆஃபீஸு. இது மாதிரி நிறைய இருக்குது சார். சொன்னால் நம்ம ஒரு சைடு நியாயத்தை பற்றியே பேசல கூடாது, எல்லா சைடும் தப்பு நடக்குது. ஆனால் ஆட்டோ டிரைவர் மட்டும் ஏன் பண்ணான், என்ன பண்ணுறான் சொல்லுங்கள்? பப்ளிக் தான் ஒருத்தன் பண்ணுற தப்பு தான் ரைட், இல்லை சொல்ல, பத்து பேர் பாதிக்குது, எல்லாமே கரெக்ட் தான். என்ன ஒன்றுனா மீட்ரு கணத்தை போடலாம். இன்றைக்கி வந்து விலைவாசி உயருது. இன்றைக்கி தக்காளி மூணு ரூபா கொடுத்தா வாங்குறீங்க, அதே தக்காளி நூறுரூவா கொடுத்தா வாங்குறீங்க. அப்போ அங்கே போய் சண்டை போடுறீங்களா? ஆட்டோ டிரைவர் மட்டும் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டால் மட்டும் சண்டை போடுறீங்களே.
வெங்காயம் நாலு ரூபா விற்கிது, பத்து ரூபா விற்கிது, நூறுரூவா கொடுத்தாலும் வாங்குறோம்ல. அங்கே பேச முடியுதா? ஒன்றும் கிடையாது. இருபது ரூபா தான் ஷேவிங் பண்ணணும்னா ஒத்துமானா? பெட்ரோல் விலை இவ்வளோ ஏறிக்குது.
இப்போ ஆட்டோ தொழில்
நான் இப்போ நாங்கள் யார் யார்கிட்ட கேட்போம் சொல்லுங்கள்? இப்போ நீங்கள் வந்து ஏறுறீங்க, ஐம்பது ரூபாய்க்கு கூட்டு போகிற இடத்துல நூறுரூவா கேட்குறியாப்பா? நான் பெட்ரோல் விலை ஏறிக்குதாப்பா, நாங்கள் யார்கிட்ட கேட்க முடியும்?
சரி, இப்போ ஆட்டோ தொழிலை விட்டுட்டு போகிறாங்களா என்ன இதனால?
ஆமாம் சார், இப்போ பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சில் ஒரு சுந்தரி அக்கா கடன் இருக்குது.
இப்போ ஆட்டோ ஓட்டி
அதில் பார்த்தீங்கன்னா நான் நாற்பது டிரைவர் வேலை செய்கிறான். வருமானம் இல்லை, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை.
இந்த மாதிரி வேற தொழிலுக்கு போயிடுறாங்க.
ஆமாம், செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுறாங்க, வயசானவங்க செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம ஆட்டோவில் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சாங்க, இன்றைக்கி ஒரு ரூபா கிடையாது. பாக்கெட்டில் மணி ஆகுது பாருங்கள், மணி ஒன்று இருக்குமா? ஒரு ரூபா கிடையாது. நான் எப்படி வாடகை கொடுக்குறது, எப்படி வண்டிக்கு கேஸ் போடுறது, எப்படி வீட்டுக்கு கொடுக்குறது?
ஃபேமிலியில் என்ன சொல்கிறாங்க? இப்போ இந்த மாதிரி நீங்கள் வரீங்க, சவாரி பண்ணி எடுத்துகிட்டு போனால் தானே அவங்க குடும்பத்தை நடத்த முடியும்.
சார் நான் கொடுத்துருந்தேன் சார். அன்றைக்கி பெட்ரோல் விலை இருபத்தஞ்சி ரூபா ஐம்பது ரூபா இருக்கும்போது நான் கொடுத்துருந்தேன், ஆயிரம் ரூபா ஓட்டி கொடுத்துருந்தேன். இன்றைக்கி என்னால் ஓட்ட முடியல. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி நான் ஆயிரம் ரூபா ஓட்டினேன், புரியுதுங்களா? பேக்கில் ஒன்ஸ் அப்பன் டைம் நான் ஆயிரம் ரூபா ஓட்டினேன். இப்போ ஃப்யூச்சரில் என்னால் ஓட்ட முடியல. காரணம் நிறைய இருக்குது. அஞ்சு கிலோமீட்டரில் எங்கே பார்த்தாலும் ஷேர் ஆட்டோ, சரிங்களா? அங்கங்கே மாலு மாலாண்டைக்கு நிற்கிறோம். ஒன்றில் ஒரு மாலாண்டா நின்று ஒரு ஆட்டோ போகுது, ஐம்பது ரூபா போகிற இடம் நூற்றி ஐம்பது ரூபா கேட்குற ஏற்றின்னு போகிறான். நாங்கள் அதே ஏற்ற நாங்கள் போய் நின்னா அவங்கள நிற்க விட மாட்டோம். ஒன்று ரெண்டாவது நின்று ஏற்றுனா நாங்கள் எண்பது ரூபாய்க்கு போகிறது ரெடியாக இருக்கோம். ஆனால் அவன் இரநூறுபாய்க்கு ஏற்றின்னு போகிறான். அவங்க டேலண்ட்டில் ஏற்றின்னு போகிறாங்க, தப்பு இல்லை. அவங்க மாலில் வரவங்க இருக்கப்பட்டவங்க வராங்க, கொடுத்துட்றாங்க. இல்லாதப்பட்டவங்க நிலைமை. இப்போ இதே நான் காலேஜில் ஓட்டுறேன், சரிங்களா? இங்கே காலேஜில் ரெகுலராக போகிறவங்க எக்மோருக்கு போகிறதுக்கு அறுபது ரூபா எழுபது ரூபா கொடுப்பாங்க. நாங்கள் அதுதான் ஓட்டுறோம். நாங்கள் நாற்பது ரூபாலேருந்து இப்போ எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு ஓட்டிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஆனால் இதே மாலை நாங்கள் இங்கே எண்பது ரூபாய்க்கு போக மாட்டாங்க யாரும். அவங்க போகிற சவாரி எல்லாமே இரநூறுபா முந்நூறுபா சவாரி தான் போவாங்க. நாங்கள் நானூறுரூபாய்க்கு கேஸை போட்டு ஆயிரரூபா ஓட்டுறோம். அவன் நூறுரூவா கேஸை போட்டு ரெண்டாயிரரூபா ஓட்டுறான். நான் பொறாமைக்கு சொல்ல, இதான் இது மாதிரிலாம் நடக்குது. சென்ட்ரலில் சரி, ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு முந்நூறுபாய்க்கு போகிற சவாரி அவங்களுக்கு கிடைக்குது. எங்களுக்கு வெறும் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சவாரியை பார்த்து நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்கோம். வேறு வழி இல்லை. காரணம் நிறைய சொல்லலாம் சார். நிறைய டாக்ஸி இருக்குது, ஆட்டோஸு இல்லை நிறைய ஆப்பு, ஏகப்பட்ட ஆப்பு. பத்தாவதுக்கு ஃபுல்லாக இந்த ஒரு மணி டைமில் இங்கே வாங்க, ஒரு பத்து ஆட்டோ தான் நிற்கும். ஆனால் நாற்பது ஷேர் ஆட்டோ நிற்கும். இதுக்கு நடுவில் நாங்கள் நம்ம வண்டியில் யாரும் ஏற மாட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆப்பு, ஓலா வேணுமா ஊபர் வேணுமா? இப்போ ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு ஆட்டோ வந்து சவாரி கேட்குறாங்க. நான் எண்பது ரூபா கேட்குறேன். ஒரு பொண்ணு, சும்மா சொல்கிறேன், ஒரு பொண்ணு வந்து என்ன சொல்லுது, ஏ ஓலா பாரு, ஏ ஓலா அறுபது ரூபா, அப்போ ஊபர் பாரு, ஊபரில் ஐம்பத்தஞ்சு ரூபா, ரேபிடோ பாரு நாற்பத்தஞ்சு ரூபா. அதை புக் பண்ணுறாங்க. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வரியான்னு அந்த ஆப்பை பார்த்துட்டு நாற்பது ரூபாய்க்கு வரியான்னு கேட்குறாங்க. காரணம் பைக்கில் இருபது ரூபா கூட்டு போகிறான் சார் ரெண்டு கிலோமீட்டருக்கு. இப்போ நான் ரெண்டு கிலோமீட்டர் போனால் எனக்கு கிடைக்குமா? இருபது ரூபாய்க்கு போக முடியுமா? எனக்கு மைலேஜ் முப்பது கிலோமீட்டர் தான் கொடுக்குது, பைக்கில் ஐம்பது கிலோமீட்டர் கொடுக்குது. முப்பது கிலோமீட்டர் பிக்கப் இருந்தால் தான் முடியும். இவ்வளோ சூழ்நிலையில நான் வண்டி ஓட்டி ஆகணும். காரணம் ஒன்றும் சொல்ல முடியாது. காரணம் நான் கரெக்டாக சொன்னால் என் பேச்சு அங்கே எடுபடாது, புரியுதுங்களா? அது மாதிரி எப்படி சொல்லலாம், எவ்வளோ வேணால் சொல்லலாம் சார்.
காலையில் நாலு மணிலேருந்து ஆட்டோ ஓட்டுறேன். இங்கே பாருங்கள், முந்நூறுரூவா கேஸ் போட்டிருக்கேன், அரை லிட்டர் ஆயில் ஊற்றிருக்கேன். காலையில் முப்பது ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்ருக்கேன், அவ்வளோதான்.
ஏன் இப்படி ஆயிடுச்சு தொழில்?
தொழில் நாளை ஏன்னா ஏகப்பட்ட காம்படிஷனு, ஓலா ஊப்பர் ராபிட்டோ வந்துச்சு. அதனால் டூ வீலர்லாம் வந்து பிக்கப் பண்ணுறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு அடி ஆகிடுது. ஆட்டோலாம் இன்னும் இன்னும் ஒரு மெட்ரோலாம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். ஆட்டோலாம் ஆழ மோட்டாரே அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ அதில் ஓட்டுறவங்க வந்து அவங்களும் ஏதோ வேலை இல்லாமல் தானே ஓட்டுறாங்க.
வேலை இல்லாமல் ஓட்டுறாங்கன்னாக்கா எங்கள் பொழப்பு கிடையாது. நாங்கள் வந்து லைசன்ஸு லைசன்ஸ் எடுத்து வண்டி பர்மிட்டு போட்டு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, புது வண்டிக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, பழைய வண்டிக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இன்சூரன்ஸ் கட்டி ரோட் டேக்ஸ் கட்டி எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லுங்கள். அவங்க ஒன்றுமே இல்லை வந்து இப்போ நம்பரு ஆர்சி புக்கு இருக்கா என்னென்னு அது கூட தெரியல. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அலோ அலோ பண்ணி கொடுத்துட்றாங்க. லைசன்ஸ் வச்சு அவங்க அப்ளை பண்ணி ஓட்டுறாங்க.
இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கேட்குறீங்க.
ஆமாம்,
பைக்கில் ஐம்பது ரூபான்னா அதில் தானே போகிறது பார்ப்பீங்க.
அப்படி கிடையாதுங்களா. இதில் வந்து எங்களுக்கு கட்டுப்படி ஆகணும் இல்லை. அவங்க எடுத்துன்னு போய் இப்போ இங்கே இங்கே பிக்கப் பண்ணுறாங்க, திருவான்மியூரில் எடுத்துன்னு போய் விட்றாங்க. திருவான்மியூரில் வந்து மெட்ரோ இருக்குது, பறக்கும் ட்ரெயின் இருக்குது. அங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அங்கே வந்து ட்ரெயினில் ஏறிடுறாங்க. எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. இது பாருங்க, பதினோரு மணிக்கு நான் வந்து செ சென்ட்ரல்லேருந்து பதினொன்றரை மணிக்கு வந்தேன் எங்கள் சேத்பட்டு. இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கேன். பத்து ரூபா சவாரி கிடையாது, லைன் சவாரி கிடையாது. நானும் சுற்றி சுற்றி சரி காலேஜ் விடுவாங்கன்ட்டு இங்கே வந்திருக்கேன்.
வேற என்னென்ன இப்போ நீங்கள் வேற வேறு ஏரியாவில் போய் நிற்கிறீங்கல்ல, அங்கே என்ன மாதிரி பிரச்சனை வரும்?
எல்லாம் இதுதான். ஆ எல்லாம் இந்த ப்ராப்ளம் தான்.
பைக்
எல்லாம் எல்லாம் எல்லா வண்டியும் அப்படி அப்படியே தேங்கி நிற்கிது பாருங்க. ஆ எல்லாம் வந்து பொருளாதாரம் கம்மியாயிடுச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. விலைவாசி அதிகமாகி போச்சு, பொருளாதாரம் கம்மி.
எத்தனை வருஷமாக ஓட்டுறீங்க ஆட்டோ?
நான் ஐம்பது வருஷமாக ஓடுறேன்.
ஐம்பது வருஷமாக ஓட்டுறீங்க.
ஆமாம்,
ஐம்பது வருஷத்தில் இந்த மாதிரி நிலமை இருந்திருக்கா?
அப்போல்லாம் கிடையாது, அப்போல்லாம் வந்து கிடையாது. மணி அஞ்சு ஆயிடுச்சுனாக்கா வந்து நீங்கள் எந்த ஏரியாவுக்கு போகிறீங்கன்னு சொல்லிட்டு நம்மளே கூப்பிட்டு சவாரி ஏற்றி விடுவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. எவ்வளோ தூரம் வந்தாலும் அவங்களே வந்து ஏற்றின்னு போயிடுறாங்க. அதெல்லாம் ஒரு காலம் வந்து எப்பா கொளத்தூர் வண்டியா பெரம்பூர் வண்டியா ஏற்றின்னு போங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஏற்றி விடுவாங்க.
இப்போ அப்படி இல்லை. நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
சொல்லுங்கள் சார். நான் வந்து வீடு பொன்னேரி சார்.
ம் ம் பொன்னேரிலேருந்து இங்கே வந்து ஆட்டோ ஓட்டுறீங்களா?
பொன்னேரிலேருந்து இங்கே வந்து இருபத்தெட்டு வருஷமாக ஓட்டுக்கிறேன்.
ஆ, எப்படி போகுது தொழில்?
சொல்லுங்கள் என்ன தொழில் ரொம்ப மோசமாகுது சார்.
எப்படி இருக்கு இன்னைக்கு?
டூ வீலர் நிறைய இருக்குது, அதனால் ஆட்டோவுடைய வருமானமே போச்சு.
எவ்வளோ சம்பாதிக்க முடியுது ஒரு நாளைக்கு?
ரொம்ப கஷ்டமாகுது. எல்லாம் போயிட்டு கேஸ் எல்லாம் போயிட்டு ஒரு ஐநூறுரூவா திரும்ப போகிறது கஷ்டமாகுது
குடும்பத்தை எப்படி ஓட்டுறீங்க?
சார்.
குடும்ப குடும்பம் எப்படி ஓட்டுறீங்க?
குடும்பம் தான் இப்படி தான் ஓட்டி தான் ஆகணும். ரொம்ப கஷ்டமாகுது.
ஏன் உங்களுக்கு இப்போ சவாரி வர மாட்டேங்குது?
சவாரி வர டூ வீலர் அதிகமாகி போச்சு சார். டூ வீலர் பிக்கப் அதிகமாகி போச்சு. அவன் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா போடுறாங்க, அதிகமாகி போச்சு. இப்போ வந்து கை சவாரியே கிடையாது, எல்லாமே ஆப் தான். அந்த கவர்மெண்ட்டு வந்து ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி விட்டா கூட டிரைவருங்க போய்க்குவாங்க. அதை கவர்மெண்ட்டு பண்ண மாட்டேன்றாங்க. ரொம்ப இருபத்தெட்டு வருஷமாக ஓட்டுக்கிறோம் வந்து பொன்னேரிலேருந்து வந்து இங்கே ஓட்டுக்கிறோம். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி.
காலையிலேருந்து சுற்றி சுற்றி ஓட்டுனுக்கிறேன், இரநூறுபா ஓட்ட முடியல.
பேசுனீங்க. சவாரி இருக்கா?
எங்கே போச்சு எங்கள் கடை? அது எதுக்கு வேஸ்ட்டாக பேட்டி அடிக்கிறீங்க?
ஏண்ணே
எந்த என்னைக்கு உக்காந்தானா முடிஞ்சு போச்சு அந்த பைக் டாக்ஸி விட்டு.
ஏன் அது வந்ததுலேருந்து சவாரி ரொம்ப இதுவாக இருக்கா?
ஆமாண்ணா, நீ வேற எவ்வளோ ஸ்ட்ரைக் பண்ணி சங்கரை வந்து சொல்லிட்டான் ஓட்டலாம் வண்டி அப்படின்னு.
ஆ
எங்கே டெல்லியிலையோ எங்கேயோ பெங்களூரில் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டான். இங்கே மட்டும் இருந்தாலும் ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக வாங்கிக்கின்னு ஃப்ரீயாகும். இன்றைக்கி சத்தியமாக சாவரவனே ஆட்டோக்காரர் தான்.
ஏண்ணே?
யோ ஆய் ஐநூறுரூவா ஓட்ட முடியல ஒரு நாளைக்கு. காலையிலேருந்து எவ்வளோ ஓட்டிக்கிறேன் தெரியுமா? இரநூறுபா ஓட்டிக்கிறேன். இப்போ நான் கேஸ் போடணும், அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போகணும், எல்லாமே போகணும். ஓ டிரைவர் சாவுற நிலைமையில இருக்கிறான், அழுகுறான். கேட்கா
ஆனால் பைக்கில் தான் ஏறி போயிடுறாங்களா எல்லாருமே இப்போ சிங்கிளாக வரவங்களா?
யோ சிங்கிளாக வரவங்க புக் பண்ணுவாங்கண்ணா எங்களுக்கு. அது இல்லைன்னா ஓரளவுக்கு சவாரி ஆகும். இப்போ நீ பைக்கில் ஏறி போயிருந்தா அப்புறம் எங்களுக்கு என்ன ஆகும் சவாரி சொல்லு, நீங்களே நியாயமாக சொல்லுங்க. வயிறு எரியுதுண்ணா ஒவ்வொரு டிரைவர். ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நல்லாவே இருக்க மாட்டான் அந்த ஃபேமிலிக்கு. வயிறு எரியுது. நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடாது, ஆட்சி மாறினாதான்.
ம். இப்போ இங்கே பார்க்குறீங்கல்ல, இங்கே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய இருப்பாங்க, அவங்க கூட ஆட்டோவில் ஏறுறது இல்லையா?
எப்போனா ஃபுல்லுக்காக அந்த காலேஜ் விட்றாங்களா அந்த மாதிரி டைம் தான் அப்படின்னு நான் லைனில் சுற்றிட்டே இருப்பேன்.
ஆ
நான் உட்கார மாட்டேன். நாங்கள்லாம் ஸ்டாண்டுக்கு ஸ்டாண்டாக இருந்தால் கூட குறிப்பிட்ட டைம் போவோம், சாப்பிடுவோம், ரெஸ்ட் எடுப்போம், வந்துகிட்டே இருப்போம், அவ்வளோதான்.
ஆ
அதுக்கப்புறம் அப்படியே லைனில் ஓட்டிகிட்டே இருப்போம். கிரீன்ஸ் ரோடு வந்தேன், எத்தனை மணிக்கு வந்தேன்? கரெக்டாக பத்தரை மணிக்கு வந்தேன். இது வரையிலும் ஒரு ஐம்பது ரூபா சவாரி ஓட்டல. அப்போ நீங்களே பாருங்கள், டீ ஒரு சம்சா சாப்பிட்டது தான் மிச்சம்.
டிஃபன் கூட சாப்பிடலையா?
ஆ டிஃபன் காலைல சாப்பிட்டேன்.
டிஃபன் சாப்பிடலையா? வீட்டில் சாப்பிட்டு வந்துருப்பீங்க.
அது வீட்டில் எப்பயுமே சாப்பிட்டு வந்துடுவேன். சாப்பாடு கட்டி கொடுத்துருவாங்க. இப்போ சாப்பாடு வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்ருவேன் சாப்பாடு. எங்கே சாப்பாடுக்கெல்லாம் வீட்டுக்கு போகிறது, வீடு வந்து கொளத்தூர்.
அங்கேருந்து வரீங்க இவ்வளோ தூரம்.
ஆ ஸ்டாண்டு வந்து டி நகர் எனக்கு.
ஆ
அதனால் வந்து எப்படியோ வந்து இதில் ரேபிட்டோ ஓலாவில் என்ன ஒரு சவாரி மாட்டோம். அப்படியே போட்டுனா அப்படியே வந்து அப்படியே லைனில் ஓட்டு சாயங்காலம் ஒம்பது மணி வீட்டுக்கு போவோம். ஆனால் இப்போ போச்சு, நான் போய்க்கலாம்.
ம்
ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஓட்டணுன்னா அன்றைக்கி டப்பா சொடிக்கணும்.
ம்
அந்த மாதிரி நிலைமையாகி போச்சு இப்போ. உண்மையிலே நான் ஓப்பனாக சொல்கிறேன், சத்தியமாக அந்த மாதிரி இது நான் பொழைப்பு.
ம்
நான்லாம் வந்து காலையில் வண்டி எடுத்துனா முப்பது வருஷம் ஆகும் சர்வீஸு. பதினோரு மணி பன்னெண்டு மணிலாம் ஆயிரம் ரூபாய் தட்டுன்னு போவேன். அதே டைமில் ஸ்ட்ரைக் வருது பார்த்தீங்களா? ஸ்ட்ரைக் டைமில் காலையிலேருந்து வண்டி ஓட்ட மாட்டோம். சாயங்காலம் அஞ்சு மணி வண்டி எடுத்து ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுலாம் ஓட்டணும். அந்த மாதிரி இருந்த தொழிலை நாசமாகிட்டான். ஆனால் வந்து இன்னும் அந்த ஜெயலலிதா இருந்தாங்க தெரியுமா, அவங்க ஏற்றுனாங்க பாரு இருபது இருபத்தஞ்சி ரூபா, பத்து பாஞ்சு வருஷம் இருக்குமா.
மீட்ரு. ஆ ம்
அவங்க ஏற்ற சொல்ல அந்த மீட்டரை போட்டே ஆயிரத்தி ஐநூறுரூவா ஓட்டினாங்க ஒரு நாளைக்கு.
மீட்டரை போட்டால் ஆயிரத்தி ஐநூறுபா ஓட்டும், டிமாண்டே தேவையில்ல. அந்த மாதிரி நீ மீட்டரை ஏற்றி குத்தினா எவ்வளோ போகணும், எதுவுமே செய்யலாம், ஒன்றுத்துக்கும் புரோஜனம் இல்லை, ஜீரோ தான் இது. ஆனால் எல்லாருக்குமே நல்லா இருக்குது. ஆனால் ஆட்டோக்காரன் மட்டும் தான் நீ சாவுறான், அதான் உண்மை. என் வயிறு எரிஞ்சு நான் சொல்கிறேன்.